அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Rudra Media யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். அன்பார்ந்த பார்வையாளர்களே, இன்று பிப்ரவரி 17 2026 செவ்வாய்க்கிழமை. இன்றைய ராசி பலன்கள். இன்றைய நாள் parabava வருடம் மாசி மாதம் 5ஆம் தேதியாகும். இன்று சர்வ அமாவாசை மற்றும் துவாபர யோகதி போன்ற விசேஷ நிகழ்வுகள் நிறைந்த நாள். இன்றைய தினத்தின் சுப மற்றும் அசுப நேரங்களை முதலில் காண்போம். இன்று காலை நல்ல நேரம் 7:30 முதல் 8:30 மணி வரையிலும், மாலை நல்ல நேரம் 4:30 முதல் 5:30 மணி வரையிலும் உள்ளது. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரையிலும், இரவு 7:30 மணி முதல் 8:30 மணி வரையிலும் அமைகிறது. இன்று ராகு காலம் பிற்பகல் 3 மணி முதல் 4:30 மணி வரை இருக்கும். யமகண்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையிலும், குளிகை மதியம் 12 முதல் 1:30 மணி வரையிலும் உள்ளது. இன்று சூரிய கிரகணம் நிகழ்கிறது. இது மாலை 5:26 மணிக்கு தொடங்கி இரவு 7:57 மணிக்கு நிறைவடைகிறது. இந்தியாவில் இந்த கிரகணம் கண்ணுக்கு தெரியாது என்றாலும் ஆன்மீக ரீதியாக சில எச்சரிக்கைகள் அவசியம். இன்று சந்திராஷ்டமம் மிதுனம் மற்றும் கடக ராசிகளுக்கு இருப்பதால் புதிய முயற்சிகளை தவிர்ப்பது நல்லது. மேசராசி நேயர்களுக்கு இன்று திருப்பங்கள் நிறைந்த நாளாக அமைய போகிறது. உங்கள் வாழ்வில் முன்னேற்றத்துக்கான வழிகள் பிறக்கும். பொருளாதார ரீதியாக சீராக வளர்ச்சி இருக்கும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். நிலுவையில் இருந்த வேலைகள் வேகம் எடுக்கும். புதிய வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்டும். ரிஷபராசி நேயர்களுக்கு இன்று ஏராளமான நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் அமைதியும் நிலவும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் அதிகரிக்கும். சமூகத்தில் உள்ள உங்களுக்கான மதிப்பும் மரியாதையும் உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று பணவரவு திருப்திகரமாக இருக்கும். பல்வேறு வழிகளில் இருந்து ஆதாயங்கள் வந்து சேரும். நீண்ட நாட்களாக தடைப்பட்டு கொண்டிருந்த காரியங்கள் இன்று சுமூகமாக முடியும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவு உங்களுக்கு பலமாக இருக்கும். சந்திராஷ்டமம் இருப்பதால் பயணங்களின் போது கவனமாக இருப்பது அவசியம். கடகராசி நேயர்களுக்கு இன்று திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரும். பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இரட்டிப்பு லாபத்தை எதிர்பார்க்கலாம். வண்டி அல்லது வாகனங்கள் வாங்கும் யோகம் இன்று கூடி வரும்.
பொது வாழ்வில் செல்வாக்கு உயரும். சிம்மராசி நேயர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் பாராட்டு பெறுவீர்கள். பழைய முதலீடுகளில் இருந்து நல்ல லாபம் கிடைக்கும். உறவினர்களுடன் இருந்த மனக்கசப்புகள் நீங்கும். புதிய திட்டங்களை செயல்படுத்த இன்று ஏற்ற நாளாக இருக்கும். கன்னிராசி நேயர்களுக்கு இன்று நிதானமான செயல்பட வேண்டிய நாள். வீண் விவாதங்களை தவிர்ப்பது மன அமைதிக்கு உதவும். பண பரிமாற்றத்தில் கூடுதல் கவனம் தேவை. பிள்ளைகளின் நலனில் அக்கறை காட்டுங்கள். நண்பர்களின் மூலம் எதிர்பார்த்த உதவி சரியான நேரத்தில் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று மகிழ்ச்சியான செய்திகள் வந்து சேரும். கூட்டு தொழிலில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். கணவன் மனைவிகளுக்கிடையே இருந்த கருத்து வேறுபாடுகள் மறையும். சொத்து தொடர்பான சிக்கல்கள் சுமூகமாக முடியும். கலைத்துறையினர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று தைரியமான முடிவுகளை எடுப்பீர்கள். எதிரிகள் விலகி வெற்றி கிடைக்கும். உத்தியோகத்தில் கூடுதல் பொறுப்புகள் வந்து சேரும். பொருளாதார நிலை உயரும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். இனிய நாளாக இது அமையும். குடும்பத்துடன் ஆன்மீக பயணம் செல்வ வாய்ப்பு உண்டு. தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. வீண் செலவுகளை குறித்து தனுசு ராசி நேயர்களுக்கு இன்று கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. வீண் செலவுகளை குறைத்து சேமிப்பில் கவனம் செலுத்துங்கள். உடன் பிறந்தவர்களுடன் சிறு வாக்குவாதங்கள் ஏற்படலாம் என்பதால் பொறுமை காக்கவும். தொழில் ரீதியாக எடுக்கும் முயற்சிகளுக்கு பெரியவர்களின் ஆலோசனை பலன் தரும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று சுறுசுறுப்புடன் செயல்படும் நாள். உத்தியோகத்தில் நிலவிய பணி சுமை குறையும். சொந்த தொழில் செய்பவர்கள் வாடிக்கையாளர்களை கவர புதிய யுத்திகளை கையாளுவார்கள். குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். பழைய கடன்களை திருப்பி செலுத்தும் வசதி உண்டாகும். கும்பராசி நேயர்களுக்கு இன்று தியாக உணர்வுடன் செயல்படுவீர்கள். குடும்பத்திற்காக சில வேலைகளை முன்னின்று முடிப்பீர்கள். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். தம்பதிகளுக்கிடையே ஒற்றுமை பலப்படும். புதிய சொத்துக்கள் வாங்கும் எண்ணம் கைகூடும். உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது.
மீனராசி நேயர்களுக்கு இன்று மற்றவர்களுக்கு உதவும் குணம் மேலோங்கும். சமூகத்தில் உயர்ந்த மனிதர்களின் நட்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் மன நிம்மதி நிலவும். வியாபாரம் நிமித்தமாக வெளியூர் பயணங்கள் செல்ல நேரிடும். பிள்ளைகளின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இருப்பதைக் கண்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். அன்பார்ந்த பார்வையாளர்களே, இன்றைய ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நம்புகிறோம். இந்த வீடியோவை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்கள் ராசியை சொல்லுங்க. மீண்டும் நாளை உங்கள் ராசி பலனோடு சந்திக்கிறோம். அதுவரையில் உங்கள் வாழ்வில் எல்லா நன்மையும் நடக்கட்டும். Rudra Media சேனலை தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.